Welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக தீபாவளி வந்தாச்சு, புது புது மாடல் டிவி. நம்ம ஆல்ரெடி இந்த இந்த மாடல்ஸ்லாம் இது வரைக்கும் ரிவ்யூ கொடுக்கல. பட் இந்த மாடல் ரிவ்யூ பாருங்கள். இது ஃபோர் கே யூஹெச்டியில் வந்து L E D smart T V thirty two smart. நம்ம நம்ம நார்மலாக வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவில் நார்மல் பார்த்தோம். இந்த நார்மலில் ஃப்ரேம்லெஸ் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது தேர்ட்டி டூவில் ஸ்மார்ட்டில் ஃப்ரேம்லெஸ். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிவி எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, ரிமோட்டு, இதுக்குரிய ரிமோட் ப்ளஸ் ஸ்டாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டுக்குரிய ஸ்க்ரூஸ். ஓகே, இந்த மாடலும் ஸ்க்ரூஸ் இல்லாமல் லாக் டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு டிவியை ஓப்பன் பண்ணி என்ன மாதிரி இருக்குன்றத பார்ப்போம். இது frameless thirty two frameless smart Android WiFi plus H D M I U S B H D input WiFi wide angle smart energy saving. Same நீங்கள் தேர்ட்டி டூ நார்மலில் பார்த்த சேம் அதே மாடல் தான். என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது என்னன்ற இதை பார்ப்போம். ஜஸ்ட் இது க்ளோஸ்அப்பில் கொண்டு வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏவி இன்புட்டு, அதுக்கடுத்து இது வந்து யூஎஸ்பி ஒன்று, யூஎஸ்பி டூ, அதுக்கடுத்து இது வந்து ஆடியோ அவுட்டு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இது ஆர்எஃப், இது ஒரு ஏவி இன்னு, அதுக்கடுத்து ஹெச்டிஎம்ஐ போட்டு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹெச்டிஎம்ஐ போட்டு சிங்கிள் தான் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ போட்டு சிங்கிள் தான் இருக்குது, ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் போட்டுருக்கு. பட் இதில் வயர்லெஸ்ஸு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இப்போ இதில் ஸ்மார்ட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத டேரெக்டாக பார்க்கலாம். இதில் சேம் மாடல் சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இதுலேயும் கீழே தான் வச்சுருக்காங்க. இதோட சென்சார் எல்லாமே கீழே சென்டரில் இருக்குது. ஜஸ்ட் இப்போ ஆன் பண்ணி என்ன மாதிரி இருக்குன்றத பார்ப்போம்.
இதில் ஆன் பண்ணுறப்ப சாஃப்ட்வேர் வரப்பே வித் மியூசிக்கோடு வருது. ஜஸ்ட் இப்போ சாஃப்ட்வேரோட ஸ்க்ரீன் சேவ் பண்ணணும். சாஃப்ட்வேர் வந்து விஸ்டம் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லேசாக கட் ஆகுது, லைட்டாக லைட்டாக மட்டும் தூக்கும். கீழே இறக்க மகேஷ், கீழே ஆஹா கீழே இப்படி இறக்கு.
சங்கர் வந்திருக்காரு.
இந்த வெயிட் பண்ண சொல்ல வந்துடுறேன், முடிய போகுது. சரி அப்படியே இருக்கு. ஆக்சுவலாக அதில் பாருங்கள், ஹோம் ப்ரெஸ் பண்ணுறோம், இது சாஃப்ட்வேரோட ஹோம் ஸ்க்ரீன் வந்துடும். Wisdom sir software. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் யூடியூப்பு, மெராகாஸ்ட்டு அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே, மிராகாஸ்ட்டு, ப்ரௌசர்ஸு, இன்டூ விசிட்டு, டிவி அசிஸ்டன்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆப் ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இதில் A V one, A V two, H D M I இருக்குது. தென் ஆப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா app store, browser, YouTube, T V assistants, Miracast, Netflix எல்லாமே இருக்குது. மிராகாஸ்ட்டு நம்ம மொபைலில் இருக்கிறதா டேரெக்டாக வந்து வியூ பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணுறேன். அதுக்கடுத்து யூடியூப்பு எல்லாமே இருக்குது. இது வந்து மீடியா, நீங்கள் நான் நார்மலாக வந்து பென்ட்ரைவ் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுவோம். அந்த மீடியாவில் ஓப்பன் பண்ணி தான் வியூஸ் எல்லாம் பார்க்கணும். இதில் இருக்கிறது இது இதில் வந்து இன்பில்ட் ஸ்டோரேஜ் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டிங்கன்னா கீழே அது டிவைஸ் காமிக்கும். அந்த டிவைஸையும் எப்படி ப்ளே பண்ணுறதுன்னா நான் வீடியோ ப்ளே பண்ணுறப்ப ப்ளே பண்ணி காமிக்கிறேன். மற்றபடி இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸு, ஆண்ட்ராய்டு வேர்சன் எல்லாமே இங்கே பார்த்துக்கலாம். நீங்கள் கீழே செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். இது டிவி அசிஸ்டன்ஸு. ஆக்சுவலாக நெட்ஒர்க்னால் நெட்ஒர்க்கில் வயர்லெஸ், வயர்டு ரெண்டுமே இருக்குது. செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கு, டைமு, காமன் இருக்குது. சிஸ்டம் இன்ஃபோ பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இதில் ரேம் என்ன இருக்குது. ஆக்சுவலாக இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து எயிட் ஜிபி, ரேம் வந்து ஒன் ஜிபி, ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து eight, production manual smart T V. அடுத்து ஃபார்ம்வேர் வெர்ஷன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சம்திங் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் அப்கிரேட்டு, ப்ராசர் வந்து two core processor, wireless net Mac எல்லாமே இருக்குது. இதோட ரிவ்யூவு, வீடியோ குவாலிட்டி எல்லாமே நம்ம மொத்தமாக ஒரு வீடியோவில் காமனாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.